ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய கொள்கையை புரிந்து பின்பற்றிய சஹாபாக்களுடைய கொள்கை, தாபியன்களுடைய கொள்கை, தப தாபியன்களுடைய கொள்கை, இமாம் அபு ஹனீஃபாவுடைய, ஹசனுல் பஸ்ருடைய கொள்கை, சுஃபியான் தௌரியுடைய கொள்கை, திர்மிதியுடைய கொள்கை, புகாரியுடைய கொள்கை, அஹ்மது இப்னு ஹம்பலுடைய கொள்கை, ஷாஃபியுடைய கொள்கை, நசாயியுடைய கொள்கை, இப்னு குஸைமாவுடைய கொள்கை, இவர்கள் எல்லோரும் சொன்ன கொள்கையைத்தான் நாமும் சொல்லுகிறோம். எனவே உண்மையிலே பாரம்பரிய முஸ்லிம்கள் யாரு? சரியான குர்ஆனையும், இந்த குர்ஆனையும் சரியான ஹதீஸையும் சஹாபாக்களுடைய புரிதல்களை முற்படுத்தி யாரெல்லாம் மார்க்கத்தை கொள்கையை போதிக்கிறார்களோ இவர்கள்தான் பாரம்பரிய முஸ்லிம்கள், இவர்கள்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமா. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த விஷயத்தை அந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால், காய்தல் உவத்தல்கள் இல்லாமல், அல்லாஹுக்கு பயந்த நிலையில் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்க எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.